Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம நிறைய ஆன்மீக குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு அருமையான ஒரு விஷயம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கோம். அந்த கோயில் சுவத்தில் அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த பாடல் நிறைய பேருக்கு மீனிங் தெரியும், எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. அந்த வரிசையில் அந்த பாடலுடைய அர்த்தம் ஒரு அருமையான அர்த்தம். அது அதை சொல்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீக குறிப்பு நிகழ்ச்சி. ரொம்ப அழகாக தமிழில் கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதின வார்த்தைகள் தான் அது. ஏன்னா ராமாயணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பாத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா அனுமன் தான். முதல்ல அந்த பாடலை ஒரு வாட்டி பார்த்துடலாம், அதன் பிறகு அதோட விளக்கத்தை பார்ப்போம். அஞ்சிலே ஒன்றை பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாலூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். அழகு தமிழில் அதோட பொருளை பாருங்க. அஞ்சிலே அஞ்சிலேன்னு ஆரம்பிக்கிறார் இல்லைங்களா, அது எல்லாமே ஐந்து அப்படின்ற பொருள்படும். அஞ்சிலே ஒன்றை பெற்றான், ஐம்பூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவற்றில் காற்றின் தன்மையாகிய வாயு பகவான் பெற்றெடுத்த பிள்ளை அப்படிங்கிறது அந்த ஃபஸ்ட் லைனோட மீனிங். அஞ்சிலே ஒன்றை பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, ஐம்பூதங்களில் ஒன்றான நீர்த்தன்மையாகிய சமுத்திரத்தை தாண்டி ஆகாய மார்க்கமாக போனார் இல்லைங்களா, அதற்காகத்தான் அஞ்சிலே ஒன்றை தாவி. அஞ்சிலே ஒன்று ஆறாக உயிர்க்காக ஏகி, ராமன், இலக்குவன், பரதன், சத்ருகணன் இவங்க 4 பேர் தான் பிரதர்ஸ் இல்லைங்களா. ராமரால் கட்டி தழுவப்பட்ட குகன் ஐந்தாம் சகோதரனாகி அந்த 5 சகோதரர்களுக்கு ஆறாவதாக இவர் தனது உயிரினும் மேலான ராமபிரானின் உயிரை காக்க சீதையை தேடி சென்றவங்கிறதுனால அந்த வார்த்தையை ரொம்ப அழகாக போட்டிருக்காரு. அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, ஐம்பூதங்களில் ஒன்றான நிலத்தன்மையாகிய பூமித்தாய் பெற்றெடுத்த பெண் சீதை, அந்த பெண் சீதையை கண்டுபிடித்த வந்தவன் அப்படிங்கிறதுனால அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான். அயலார்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? மற்றவர். இலங்கையில் ஐம்பூதங்கள் ஒன்றான நெருப்புத்தன்மையாகிய அக்னியை வைத்து அந்த ஊரையே தீக்கிரையாக்கியவர். அவர் எம்மை அழித்து காப்பான், இத்தகு பெருமைகள் உடையவர் அப்படின்னு சொல்கிறாருங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல்.
பாடலில் யார் இவர் என்ன கம்பர் எங்கேயுமே குறிப்பிடலை. ஆனால் அவர் குறிப்பிட்டு பாடுறது ஆஞ்சநேயரை தான் இல்லைங்களா? அந்த அனுமார் பெருமான் நமக்கு வாழ்வளித்து நம்மை காப்பார். அதனால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறீங்கன்னா இந்த ஸ்லோகத்துக்கிட்ட நின்று ஒரு வாட்டி இந்த ஸ்லோகத்தை நல்லா படிச்சுட்டு ஆஞ்சநேயரை வலம் வந்து கும்பிட்டுட்டு வந்துடுங்க. நமக்கு பல சிறப்புகள் கிடைக்குங்கிறது சத்தியம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.